வணக்கம். நான் போன திங்களிலிருந்து இந்த முருகதாஸ் அரங்கம் ஜெனீவாவில் இருந்து நிற்கின்றேன். வார திங்கட்கிழமை, அதாவது 15ஆம் தேதி வார பிரான்சிலிருந்து 50 வாகனத்தில் பெரும் பேரணி வர இருக்கிறது. அது மட்டும். வணக்கம். நான் இந்த ஐநா முருகதாஸ் அரங்கத்திலிருந்து பேசுகின்றேன். அன்பான வேண்டுகோள், பிரான்சிலிருந்து 50 வாகனம் பேருந்துகள் வர இருக்கின்றது. அதாவது வந்து 15ஆம் தேதி இல்லை திங்கட்கிழமை வர இருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நமக்கு நடந்த கொடுமைகள், அநீதிகள், ஸ்ரீலங்கா இராணுவத்தினால் நடந்த கொடுமைகள், அநீதிகள், அட்டகாசங்கள் எல்லாத்தையும் நாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். நாம் இதுவரை காலங்களும் கத்தி கத்தி முடிஞ்சுது. இது தொடர்ந்து நாம் செய்ய வேணும். அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு. அது மட்டுமல்ல, பிரான்சில் மட்டுமல்ல, இந்த ஐரோப்பிய நாடுகள், அதாவது ஜேர்மன், பிரான்ஸ், லண்டன், எல்லா நாடுகளிலிருந்து வந்து இருக்கு. இதை நாங்கள் ஒன்று சேர்த்தாத்தான், நாம் ஒன்று சேர்ந்து வந்தாலும் இன்றைக்கு அவங்க பயப்படுவாங்க. இன்னும் அவங்க பெலனுடன் இருக்கிறாங்க, ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க என்று காட்டிக்கொள்ள வேணும். இதை விட்டு வந்தால், மறந்து மறந்து விட்டோம் என்றால் அவங்கள் பெலனா போயிடுவாங்க, நாமல் அடிபட்டு போயிடுவோம். நமக்கு அடையாளமே இல்லாமல் போயிடும். அன்பான வேண்டுகோள், நான் கூட கதைக்க மாட்டேன். உங்களை கெஞ்சி கேட்கிறேன், வாங்கோ.